குழந்தைகளே, நீங்கள் எல்லோருமே நல்லவர்கள். நல்லவர்களாக இருந்தால் மட்டும் போதுமா? நாம் சிறந்தவர்கள் ஆக வேண்டாமா? அது எப்படி ஆகிறது? சிறந்த சிந்தனைகளை நாம் சிந்திக்கும் போது தான் சிறந்தவர்களாக மாறுகிறோம். நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே மாறுகிறாய் என்பது விவேகானந்தர் நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். நீங்கள் எல்லாருமே நல்லவர்கள். நான் ஒரு அருமையான கதை சொல்கிறேன். அந்த கதையை நீங்கள் நல்ல விதமாக கவனித்து கேட்டிங்கன்னா சிறந்தவர்களாவது நிச்சயமாக நீங்கள் மாறுவீங்க. ஒரு காடு, அதை சுற்றி நிறைய கிராமங்கள் இருந்தது. அங்கே ஒரு வேடன் ஒருத்தர் இருந்தான். அவன் பேர் விப்ரதன் பேர். கொள்ளைக்காரனாக மாறிடுறான். ஒரு நாள் அந்த காட்டு வழியாக ஒரு அந்தணர் வர்றார். அவர் எங்கேயோ பூஜை முடிச்சுட்டு கொஞ்சம் பொருளோடு வர்றார். அவனை துரத்தி பிடிக்க போய் அவர் தப்பிச்சு போயிடுறார். இவனுக்கு வந்து ரொம்ப வருத்தமாக போயிடுது, ஏமாற்றமாக போயிடுது. சோர்வாக போய் அங்கே போனால் அங்கே ஒரு குளம் ஒன்று இருக்குது. நீராடுகிறான், அதையே பருகுகிறான். அந்த சமயத்தில் அங்கே பார்த்தா ஒரு விநாயகர் கோவில் இருக்குது. அங்கே ஒரு முனிவர் வர்றார். அவர் பேர் முற்கலர்னு பேர். அவர் அங்கேருந்து வர்றதை பார்த்தோன்னே அந்த அந்தணர்கிட்ட விட்டதை இவர்கிட்ட பிடிச்சிடலாம் அப்படின்னு வர்றார். முற்கலர் பார்க்குறார். அவர் முற்றும் அறிந்த முனிவர். பக்கத்தில் வர்றார். இவன் வந்து என்ன செய்கிறான், நம்ம விப்ரதன் கத்தி எடுத்துக்கிட்டு அவர் வெட்ட போகிறான். அவர் அப்படியே கண்ணாலேயே பார்க்குறார். அவரும் வெட்டி சாய்ச்சார். எதை? இவனுடைய அறியாமையை, அகங்காரத்தை, இவனுடைய திமிரெல்லாம் டக்குன்னு வெட்டி பிடிச்சி அவனுடைய காலில் விழுந்துட்டு, சுவாமி என்னை மன்னிக்கணும், நான் கேடுகட்ட நிலையில் இருக்கேன், எனக்கு வந்து நீங்கள் தான் அருள் புரியணும் அப்படின்னு மன்றாடுகிறான். அவனை பார்க்குறார். எப்போதுமே முனிவர்கள் பார்க்குறது வந்து வெறும் பார்வையாக இருக்கக்கூடாது, ஆழமாக பார்ப்பவர்கள் தான் முனிவர்கள். பார்த்த உடனே அவர் சொல்கிறாரு, ஏந்திரி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு மந்திரத்தை கொடுக்கிறார். ஓம் கம் கணேசாய நமஹா அப்படின்னு அந்த மந்திரத்தை சொல்கிறார். அது ஓதி உடனே இதை சொல்லிக்கிட்டே இரு. காஞ்சி போன ஒரு தடி, அந்த தடியை எடுத்து இந்தா இதை நடு அப்படிங்கிறார். அவர் நடுறான். நட்ட உடனேயே இதுக்கு ரெண்டு வேளையும் நல்ல நீர் ஊற்றி இது வளர வை அப்படிங்கிறார். காஞ்ச கட்டை அது அது வளருமா? கேள்வியே கேட்கல. நல்ல குரு நல்ல சீடனுங்கிற மாதிரி நான் திரும்பி வருவேன், இந்த தடி நிச்சயமாக துளிர்த்திருக்கணும், அது இப்போ நான் வர்றேன் அப்படின்ட்டு போகிறார். விப்ரதனும் நல்ல ஸ்ரத்தையோடு தன்னுடைய கடந்த கால வாழ்க்கை எல்லாத்தையும் மறந்துட்டு அனுதினமும் மந்திரத்தையும் ஜபம் செய்கிறான், நீரையும் ஊற்றிக்கொண்டு அப்படியே வர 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 பல காலம் கடந்து செல்கிறது. திடீர்னு ஒரு நாள் பார்த்தா ரெண்டு ஆச்சரியம் அவனுக்கு காத்திருக்கு. ஒன்று, காய்ந்து போன அந்த தடி துளிர் விட்டது, பச்சை பச்சேல்னு அப்படியே மரமாக வளர்ந்து நின்றது.
ரெண்டாவது, அவருடைய அந்த புருவ மத்தியில் பார்த்தா விநாயக மந்திரத்தை ஜபம் செய்கிறதால விநாயகருக்கு எப்படி தும்பிக்கை இருக்குமோ அதே மாதிரி ஒரு தும்பிக்கை அவருக்கும் வந்தது. ஆச்சரியமாக இருந்தது. ரெண்டையும் பார்த்துருக்கும் போது முற்கல குரு வந்து நிற்கிறார். உடனே காலில் விழுந்து நமஸ்காரம் செய்கிறார். அவர் சொல்கிறார், உனக்கு அருமையான வாழ்க்கை அமைந்து விட்டது மகனே, இனிமேல் நீ கவலையப்பட வேண்டியதில்லை. இன்னையிலேருந்து எந்த பாவமும் உன்னை அணுகாது. அது மட்டுமல்ல, பிறருடைய பாவங்களையும் போக்கக்கூடிய சக்தியும் உனக்கு வந்துவிட்டது. நீ நீர் ஊற்றி வளர்த்த இந்த தடி இதுவே ஒரு தேவலோகத்து கல்பத்தருவாக மாறிவிடும். இதன் அடியில் சென்று யார் என்ன கேட்டாலும் வேண்டியதை வழங்கக்கூடியதான சக்தி இதற்கு உண்டு. அதோடு மகனே, புருவ மத்தியில் தும்பிக்கை முளைத்திருப்பதால் இன்று முதல் நீ புருசுண்டி என்று பெயர் பெறுவாய். மக்கள் புருசுண்டி விநாயகராகவே உன்னை வழிபடுவார்கள் என்று கூறி அருளினார். குரு இவ்வளோ நல்லா ஆசீர்வாதம் பண்ணிட்டாரே அப்படின்ட்டு என்ன செய்கிறார்? மீண்டும் தவம் செய்கிறார். தவத்தின் பயனாக விநாயகப் பெருமானே வந்து தரிசனம் கொடுக்கிறார். ஜீவன் முக்தராக இந்த உலகத்தில் நீ வாழ்ந்து வா அப்படின்னு சொல்கிறார். நல்லபடியாக அதுவும் போயிட்டுருக்குது. ஜீவன் முக்தராக இருக்கார். திடீர்னு ஒரு நாள் நாரதர் அங்கே வர்றார். அவரும் ஆசீர்வாதம் கொடுக்கிறார் இவருக்கு. கொடுத்துட்டு, உன்னுடைய மூதாதையர்கள் பலர் எல்லாருமே நரகத்தில் உழன்று கொண்டு இருக்கிறார்கள், நீ ஏதாவது செய்யணும்ப்பா அப்படின்னு சொல்கிறார். உடனே என்ன செய்கிறார்? அதே விநாயகர் பெருமானை வணங்கி ஒரு விரதம் இருக்கிறார். அந்த விரதத்தோட பலனை விநாயகர்கிட்ட கொடுத்து அவர்கிட்ட பிரார்த்திக்கிறார், என்னுடைய மூதாதையர்கள் எல்லாருமே நற்கதி அடைய வேண்டும். விநாயகப் பெருமானும் அது செய்கிறார். இந்த விப்ரன் என்ற வேடன் கொள்ளைக்காரனாக மாறினான். அவன் பிறகு அதையே நம்பியிருந்தான். ஆனால் ஒரு குருவோட அருள் கிடைத்து நீ ஒரு சிறந்தவன் அப்படிங்கிறத புரிய வைக்கிறார். அதை நம்பியதால் என்ன ஆனார்? ஒரு ஜீவன் முக்தராக மாறினார். அவரே தெய்வ பிறவியாக மாறினார். அவர் வளர்த்த ஒரு கட்டை துளிர்த்தது. தன்னுடைய பாவங்கள் கழிந்தது மட்டுமல்லாமல் தன்னுடைய மூதாதையர்கள் செய்த பாவங்களும் போனது என்றால் இந்த இடத்துல தான் சுவாமி விவேகானந்தர் கூறியதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். தம்பி தங்கைகளா, நீ எதை நினைக்கிறியோ அதுவாகவே மாறிவிடுவாய். அவன் வேடனாக தன்னை நினைத்து கொண்டிருந்தான் ஆரம்பத்தில். ஆனால் இப்போ அவன் ஒரு பெரிய ஜீவன் முக்தராக தெய்வ பிறவியாக மாறினான். அதனால் தம்பி தங்கைகளா, நீங்கள் ஒவ்வொருவரும் நல்லவர்கள்தான். நல்லவனாகவே மட்டும் இருந்துடக்கூடாது, வல்லவர்களாக மாற வேண்டும், சிறந்தவர்களாக மலர வேண்டும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட உங்களுக்காக வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.